நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். புனித மக்காவில் ஒரு பெண் செய்த செயல் இப்போது சமூக ஊடகங்களில் பெரும் வைரலாகி வருகின்றது. அந்த வீடியோ கிளிப்பை நீங்கள் பார்த்தால் ஒரு உண்மையான முஸ்லிமாக இருந்தால் நிச்சயமாக கோவப்படுவீர்கள். புனித மக்காவிற்கு செல்ல வேண்டும் என்பது எத்தனையோ பேரின் பிரார்த்தனையாக இருக்கின்றது. ஆனால் அல்லாஹு தாலா சுபஹானஹு தாலா ஒரு சிலருக்கே அந்த பாக்கியத்தை கொடுக்கின்றான். ஆனாலும் அந்த பாக்கியம் கிடைக்க கூடியவர்கள் அவற்றை பிழையாகவே பயன்படுத்துகின்றார்கள். மக்கா மஸ்ஜிதுல் அல் ஹரமிற்குள் நுழைய பாக்கியம் பெற்றவர்களில் இந்த பெண்ணும் ஒருவர். இந்த பாக்கியமான வாய்ப்பை பயன்படுத்தி அழகிய முறையில் பிரார்த்தனை செய்திருக்க வேண்டும். அந்த இரவு முழுவதும் அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இருக்க வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் அந்த புனித தலத்தில் இருந்து குர்ஆனையாவது ஓதி இருக்க வேண்டும். அதைத்தான் எல்லோரும் செய்ய நினைப்பார்கள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அந்த பெண் இதில் எதையுமே செய்யவில்லை. மாறாக அந்த பெண் நான் இந்த மஸ்ஜிதுல் ஹரமில் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்பதை வெளிப்படுத்துவதற்காக ஒரு டிக்டாக் வீடியோவை பதிவு செய்து பதிவிட்டிருக்கிறார். ஒரு பிரச்சினை என்னவென்று சொன்னால், அந்த பெண் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்திய விதம் ஹலால் கிடையாது. அந்த வீடியோவில் அந்த பெண் தகாத முறையில், அதாவது இஸ்லாம் அனுமதிக்காத வகையில் பாடுவதையும் நடனமாடுவதையும் வீடியோ பதிவு செய்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்லாது தன்னுடைய வீடியோவின் தலைப்பாக அல்லாஹ் என்னை அழைத்தான், நான் பதில் அளித்தேன், மாஷா அல்லாஹ் என குறிப்பிட்டுள்ளார். இதன் அர்த்தம்தான் என்ன? அல்லாஹ் அவரை இந்த புனித தலத்தில் ஹராமான ஒரு விடயத்தை செய்யத்தான் அழைத்தானா? இவ்வுலகிலேயே மிகவும் புனிதமான இடமாக பார்க்கக்கூடிய மக்காவில் அவர் செய்த செயல் முஸ்லிம்களை மட்டுமல்ல, உலக மக்களையும் கோபத்திற்கு ஆளாக்கியுள்ளது. அவருடைய சமூக ஊடக பக்கங்களை பார்த்தால் அவர் ஒரு நகைச்சுவை பதிவுகளை மட்டுமே உருவாக்கக்கூடியவர். அப்படி என்றால் இந்த புனித தலத்தில் அவர் நகைச்சுவைக்காக பயன்படுத்தினாரா என்ற கேள்வியும் எழுகின்றது. அவருடைய செயல்பாடு உண்மையில் கண்டிக்கத்தக்கது. எத்தனையோ பேர் புனித மக்கா மண்ணில் கால் பதிப்பது பாக்கியம் என நினைக்கின்றார்கள். எத்தனையோ பேரின் கனவாகவே அது இருக்கிறது. பணம் இல்லாமலும் உடல் நிலை சரியில்லாமலும் எத்தனையோ பேரின் மக்கா செல்ல வேண்டும் என்ற கனவு கனவாகவே இருக்கிறது. ஆனால் இந்த பெண்ணுக்கு அல்லாஹ் அந்த வாய்ப்பை கொடுத்தும் அவள் பயன்படுத்திய விதம் மிகவும் கண்டிக்கத்தக்கதாக இருக்கின்றது. இசை ஹராம் என்பது சிறு குழந்தைக்கும் தெரியும். இப்படி இருக்க இந்த பெண் மட்டுமல்ல, நம்மில் எத்தனையோ பேர் இந்த தவறைத்தான் செய்து கொண்டிருக்கின்றோம். இவ்வாறான பாக்கியம் கிடைத்த வாய்ப்புகள் கிடைக்கும் போது அவற்றை சரியாக பயன்படுத்துங்கள். வெறும் ஹபாயா உடுத்து கொண்டாலோ அல்லது தாடி வைத்து கொண்டாலோ முஸ்லிம் என்று அர்த்தம் கிடையாது. நம்முடைய எல்லா செயல்பாடுகளுமே சீராக இருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வெறும் லைக்கிற்காகவும் பிரபல்யம் அடைய வேண்டும் என்பதற்காகவும் உங்கள் ஈமானை பாழாக்கி விடாதீர்கள். வளரும் தலைமுறைக்கு பெற்றோர்கள் இஸ்லாத்தை சரியாக புரிய வையுங்கள் இன்ஷா அல்லாஹ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க எல்லாம் வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக இன்ஷா அல்லாஹ். மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.